தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை ஆகஸ்ட் 2005. கமெண்ட்ஸ். மாண்புமிகு பேரவைத் தலைவரவர்களே, தமிழ்நாடு அரசின் இந்த ஆண்டிற்கான திருத்த மதிப்பீடுகளையும், வரும் ஆண்டிற்கான வரவு செலவுத் திட்ட செயற்குறிப்புகளையும் இந்த மாமன்றத்தின் முன் வைக்க நான் விழைகிறேன். தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய தொலைநோக்குப் பார்வை கொண்ட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் ஆற்றல்மிக்க தலைமையின் பேரில் கொண்டுள்ள தங்களுடைய அளவில்லாத நம்பிக்கையையும் அசைக்க முடியாத உறுதிப்பாட்டையும் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளனர். சிக்கலானதாகவும் தீர்க்க முடியாததாகவும் தோன்றும் இடர்பாடுகளை சமாளித்து சரி செய்யவும், நாட்டிலேயே தமிழ்நாட்டை முதல் மாநிலமாக ஆக்குவதற்கான ஒரு புதிய வளர்ச்சிப் பாதையை வகுக்கவும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மேற்கொள்ளும் துணிவான முயற்சிகளுக்கு ஒன்று திரண்டு உறுதுணையாக நம்முடைய மக்கள் நிற்கிறார்கள். இந்த அரசு ஆட்சி பொறுப்பேற்ற நாளிலிருந்து எதிர்கொள்ள வேண்டியிருந்த பல்வேறு சிக்கலான பிரச்சினைகள் குறித்து மாண்புமிகு உறுப்பினர்கள் நன்கு அறிவார்கள். எளிதில் தீர்வு காண நெருக்கடி நிலையை சமாளிக்க வேண்டிய நிலை, பருவமழை தொடர்ச்சியாக பொய்த்ததால் ஏற்பட்ட பரவலான வறட்சி நிலை மற்றும் காவிரி திறந்து விடாததால் காவிரி டெல்டா பகுதியில் பயிர்கள் கருகிவிட்டமை ஆகியவற்றை நாம் எதிர்கொள்ள நேர்ந்தது. கடும் இடர்பாடுகள் இருந்தபோதிலும் வளர்ச்சிக்கான ஒரு புதிய செயல் திட்டத்தினை வகுத்துக் கொண்டு வளர்ச்சி இலக்குகளை அடைவதற்கு அவசியமான எல்லா நடவடிக்கைகளையும் எடுக்க முடிந்துள்ளது. தமிழ்நாடு அதன் வரலாற்றில் இதற்கு முன் காணாத மிகக் கடுமையானதொரு வறட்சியின் பிடியில் சிக்கித் தவிக்கிறது. தொடர்ச்சியாக பருவமழை பொய்த்துப் போனதால் பாசனத்திற்கும் குடிநீருக்கும் கடுமையான நீர் பற்றாக்குறை நிலை ஏற்பட்டுள்ளது. தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய நீரின் பங்கை காவிரியிலிருந்து மேட்டூர் அணைக்கு திறந்து விடாதது பிரச்னைகளை மேலும் சிக்கலாக்கியுள்ளது. குறுவை பயிரிடப்படாத நிலையில் விவசாயிகள் தற்போது சம்பா மற்றும் தாளடி பயிர்களையும் இழந்துள்ளார்கள். உருவாகி வரும் வறட்சி நிலையை கருதி மாநில அரசு எல்லா மாவட்டங்களையும் வறட்சியால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களாக அறிவித்து உரிய நேரத்தில் தக்க நடவடிக்கை எடுத்து விவசாயிகளுக்கு நல்லதொரு நிவாரணம் அளித்துள்ளது. வணக்கம். திருநெல்வேலி நெல்லையப்பர் சாலையிலுள்ள பழனியப்பா நூற்பதிப்புக் கழகச் செயலாளர், நாகர்கோவில் கவிமணி சாலையில் உள்ள ராமலிங்கம் சதாசிவம் கூட்டமைப்புக்கு எழுதும் கடிதம். அன்புடையீர்! தாங்கள் சென்ற மாதம் 1000 பிரதிகள் திருக்குறள் புத்தகம் அனுப்பி வைக்க கேட்டுக் கொண்டபடி இத்துடன் அனுப்பி வைத்துள்ளோம். அவற்றை பெற்றுக் கொண்டமைக்கு உடன் ஒப்புதல் கடிதம் அனுப்பி வைக்கவும்.
இதற்கான தொகையை தாங்கள் 15 நாட்களுக்குள் அனுப்பி வைக்க கோருகிறோம். மேலும் தாங்கள் கேட்டுக்கொண்டபடி தொல்காப்பிய புத்தக பிரதிகளை உடன் அனுப்ப இயலவில்லை. இன்னும் 7 தினங்களுக்குள் அனுப்பி வைக்க ஏற்பாடு செய்து வருகிறோம். புத்தகம் பைண்டிங் செய்வதில் தாமதம் ஏற்பட்டதால் உடன் அனுப்ப இயலவில்லை. மேலும் சில பணியாளர்கள் விடுமுறையில் சென்றுள்ளதால் தாமதம் ஏற்படுகிறது. தங்களது தொடர்ந்த ஆதரவை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். தங்கள் நம்பிக்கையுள்ள. ஸ்டாப்.